மக்கபேயர் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினைந்து யூதாவும் அவருடைய ஆள்களும் சமாரியா நாட்டில் இருக்கிறார்கள் என்று கேள்வியுற்ற நிக்கானோர் தனக்கு இழப்பு நேரா வண்ணம் அவர்களை ஓய்வு நாளில் தாக்க திட்டமிட்டான் நிக்கானோரை பின்தொடர கட்டாயத்துக்கு உள்ளான யூதர்கள் அவனிடம் அவர்களை இத்துணை கொடுமையாகவும் முரட்டுத்தனமாகவும் அழிக்க வேண்டாம் எல்லாவற்றையும் காண்பவர் மற்ற நாள்களை விட மாட்சிப்படுத்தி தூய்மைப்படுத்தியுள்ள மதிப்பியராக என்றார்கள் அதற்கு அந்த மாபெரும் கயவன் ஓய்வு நாளை கடைபிடிக்க கட்டளையிட்டுள்ள ஓர் அரசன் விண்ணில் இருக்கிறானோ என்று வினவினான் அப்போது அவர்கள் என்றும் ஆண்டவரே விண்ணின் வேந்தர் அவரே ஏழாம் நாளை கடைபிடிக்க எங்களை பணித்தவர் என்று அறிக்கையிட்டார்கள் அதற்கு அவன் மண்ணின் வேந்தன் நான் ஆகவே நீங்கள் படைக்கலங்களை எடுத்து அரசு அலுவல் செய்ய நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்றான் ஆயினும் தனது கொடிய திட்டத்தை நிறைவேற்றுவதில் அவன் வெற்றி பெறவில்லை செருக்கும் இருமாப்பும் கொண்ட நிக்கானோர் யூதாவையும் அவருடைய ஆள்களையும் வென்று வெற்றி சின்னம் ஒன்றை எழுப்ப முடிவு செய்திருந்தான் ஆயினும் ஆண்டவரிடமிருந்து தமக்கு உதவி கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையில் மக்கபே தளராதிருந்தார் பிற இனத்தாரின் தாக்குதலை பற்றி அஞ்சாதிருக்கவும் முன்பு விண்ணக இறைவனிடமிருந்து தங்களுக்கு கிடைத்த உதவியை நினைவுகூரவும் இப்போதும் எல்லாம் வல்லவர் தங்களுக்கு வெற்றியை அருள்வார் என நம்பிக்கை கொள்ளவும் அவர் தம் ஆள்களுக்கு அறிவுரை வழங்கினார் திருச்சட்ட நூலிலிருந்தும் இறைவாக்கு நூல்களிலிருந்தும் படித்து காட்டி அவர்களுக்கு ஊக்கமூட்டினார் அவர்கள் ஏற்கனவே வென்றிருந்த போர்களை நினைவுபடுத்தி ஆர்வத்தை தூண்டிவிட்டார் அவர்களுக்கு கட்டளையிட்டார் புரிந்ததையும் ஆணைகளை மீறியதையும் சுட்டிக்காட்டினார் கேடையும் ஈட்டி ஆகியவற்றிலிருந்து கிடைக்கும் பாதுகாப்பை விட ஊக்கமூட்டும் சொல் என்னும் படைக்கலத்தை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அணிவித்தார் தாம் கண்ட ஒரு கனவு பற்றி அதாவது நம்ப தகுந்த ஒருவகை காட்சி பற்றி விளக்கி அவர்கள் அனைவரையும் மகிழ்வித்தார் அவர் கண்ட காட்சி பின்வருமாறு ஓனியா தம் கைகளை விரித்து யூத அனைவருக்காகவும் மன்றாடி கொண்டிருந்தார் அவர் ஒரு காலத்தில் தலைமை குருவாயிருந்தவர் நல்லவர் மேன்மை மிக்கவர் எளிமையான தோற்றமும் அடக்கமுடமையும் உள்ளவர் பொருந்த பேசுபவர் குழந்தை பருவம் முதல் நற்பண்புகளில் பயிற்சி பெற்றவர் இதேபோல வேறொரு மனிதரும் தோன்றினார் அவர் நரைத்த முடியும் மதிப்பும் வியத்தகு மாட்சியும் அதிகாரத் தோற்றமும் கொண்டவர் அப்போது ஓனியா இவர் தம் சகோதரர்கள் மீது அன்பு செலுத்துபவர் தம் மக்களுக்காகவும் திருநகருக்காகவும் மிகுதியாக வேண்டிக் கொள்பவர் இவரே கடவுளின் நிறைவாக்குனரான எரேமியா என்று கூறினார் அப்பொழுது எரேமியா தமது வலக்கையை நீட்டி யூதாவுக்கு ஒரு பொன் வாளை கொடுத்தார் அதை கொடுத்தபடியே கடவுளின் கொடையாகிய ஆகிய இத்தூய வாளை எடுத்துக்கொள்ளும் இதை கொண்டு உம்முடைய எதிரிகளை அடித்து நொறுக்கும் என்றார் அஞ்சாமையை தூண்டிவிடக் கூடியதும் இளைஞருடைய உள்ளங்களின் வீரத்தை எழுப்பிவிடக் கூடியதுமான தம் விழுமிய சொற்களால் யூதா எல்லாருக்கும் ஊக்கமூட்டினார் எனவே காலம் தாழ்த்தாமல் துணிவுடன் தாக்கி முழு வலிமையோடு நேருக்கு நேர் போர் செய்து நிலைமைக்கு முடிவு காண அவர்கள் உறுதி பூண்டார்கள் ஏனெனில் நகரமும் திரு உறைவிடமும் கோவிலும் ஆபத்தான நிலையில் இருந்தன தங்கள் மனைவியர் பிள்ளைகள் சகோதரர்கள் உறவினர்கள் ஆகியோரை பற்றி அவர்கள் பெரிதும் கவலைப்படவில்லை தூய்மைப்படுத்த பெற்ற கோவிலை பற்றியே எல்லாவற்றுக்கும் மேலாக கவலைப்பட்டார்கள் நகரில் விடப்பட்டிருந்தவர்களும் பெரிதும் மனக்கலக்கம் அடைந்தார்கள் ஏனெனில் திறந்த வெளியில் நடைபெறவிருந்த மோதலை பற்றிய கவலை அவர்களுக்கு இருந்தது போரின் முடிவை எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர் எதிரிகள் போருக்கு அணிவகுத்து தங்கள் படைகளுடன் நெருங்கி வந்து கொண்டிருந்தார்கள் யானைகள் போர்த்திற முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களிலும் குதிரை படைகள் இரு பக்கங்களிலுமாக நிறுத்தப்பட்டன படைத்திரளின் அணிவகுப்பையும் வீரர்களின் படைக்கல வகைகளையும் யானைகளின் வெறியையும் கண்ட மக்கபே விண்ணை நோக்கி தம் கைகளை உயர்த்தி வியத்தகு செயல்கள் புரியும் ஆண்டவரை மன்றாடினார் ஏனெனில் படைக்கலங்களினால் அல்ல ஆண்டவரின் திருவிழப்படி தகுதி பெற்றவர்களுக்கே அவர் வெற்றியை அருள்கிறார் என்று அறிந்திருந்தார் அவர் பின்வருமாறு மன்றாடினார் யூதேயாவின் மன்னர் எசேக்கியாவின் காலத்தில் நேரும் தூதரை அனுப்ப அவர் சன்னக்கிரைவின் பாசறையில் லட்சத்து எண்பத்தையாயிரம் பேரை கொன்றார் விண்ணின் வேந்தரை பகைவர்களை பெரிதும் அஞ்சி நடுங்க வைத்து எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல வான தூதரை இப்போது அனுப்பும் உம் தூய மக்களை தாக்க வந்திருக்கும் இந்த இறை பழி போரை உமது கைவன்மையால் வீழ்த்துவீராக இத்துடன் அவர் தம் வேண்டுதலை முடித்துக் கொண்டார் அவனுடைய ஆள்களும் எக்காலங்களோடும் போர் பாடல்களோடும் முன்னேறிச் சென்றார்கள் ஆனால் யூதாவும் அவருடைய ஆள்களும் இறைவனை துணைக்கு அழைத்து மன்றாடிய வண்ணம் பகைவர்களை எதிர்த்தார்கள் இவ்வாறு கைகளால் போர் செய்து கொண்டும் உள்ளத்தில் கடவுளை மன்றாடிக் கொண்டும் இருந்ததால் குறைந்தது முப்பத்தையாயிரம் பேரை வீழ்த்தினார்கள் கடவுளுடைய வெளிப்பாட்டால் பெரிதும் மகிழ்ந்தார்கள் போர் முடிந்து அவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்பிக் கொண்டிருந்தபோது நிக்கானோர் தன் முழு போர்க்கவசத்துடன் இறந்து கிடப்பதை கண்டுபிடித்தார்கள் அப்போது அவர்கள் உரத்த குரல் எழுப்பி ஆரவாரம் செய்து வல்லவரான இறைவனை தங்கள் தாய்மொழியில் போற்றினார்கள் தம் உடலாலும் உள்ளத்தாலும் எக்காலத்தும் தம் மக்களை பாதுகாத்து வந்தவரும் தம் நாட்டினர்பால் இளமை முதல் பற்று யூதா நிக்கானோரின் தலையையும் தோளோடு பலக்கையையும் எடுத்து அவற்றை எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தம் ஆள்களுக்கு கட்டளையிட்டார் அங்கு சேர்ந்தபோது அவர் தம் மக்களை ஒன்று கூட்டினார் குருக்களை பலிபீடத்திற்கு முன் நிறுத்தினார் கோட்டையில் இருந்தவர்களுக்கு ஆள் அனுப்பினார் கயவன் நிக்கானோரின் தலையையும் எல்லாம் வல்லவரின் தூய இல்லத்துக்கு எதிராக இருமாப்போடு நீட்டிய அந்த இறைபழிப்போனின் கையையும் அவர்களுக்கு காட்டினார் கடவுள் நம்பிக்கையற்ற நிக்கானோரின் நாக்கை துண்டித்தார் அதை சிறு சிறு துண்டுகளாக்கி பறவைகளுக்கு உணவாக போடவும் அவனுடைய மூடத்தனத்தின் விளைவை மக்கள் காணும் பொருட்டு அவனுடைய தலையையும் கையையும் கோவிலுக்கு எதிரில் தொங்கவிடவும் கட்டளையிட்டார் அவர்கள் எல்லாரும் விண்ணை நோக்கி தம்மையே வெளிப்படுத்தியிருந்த ஆண்டவரை வாழ்த்தினார்கள் தம் சொந்த இடத்தை தூய்மை கெடாதவாறு காப்பாற்றியவர் போற்றி என்று முழங்கினார்கள் ஆண்டவரிடமிருந்து அவர்கள் பெற்றிருந்த உதவியின் தெளிவான வெளிப்படையான அடையாளமாக எல்லாருக்கும் விளங்கும் பொருட்டு நிக்கானோரின் தலையை கோட்டையில் யூதா தொங்கவிட்டார் இந்நாளை கொண்டாட ஒருபோதும் தவறக்கூடாது என்றும் அரமேய மொழியில் அத்தார் என்ற பன்னிரண்டாம் மாதம் பதினூன்றாம் நாள் அதாவது மொர்தக்காயின் நாளுக்கு முந்திய நாள் அதனை கொண்டாட வேண்டும் என்றும் பொது வாக்கெடுப்பு மூலம் அவர்கள் முடிவு செய்தார்கள் இதுவே நிக்கானோரின் முடிவு அக்காலம் முதல் எருசலேம் நகர் எபிரேயர்களுக்கு உரியதாயிற்று இத்தோடு நானும் வரலாற்றை முடிக்கிறேன் இது நன்முறையிலும் கட்டுக்கோப்புடனும் எழுதப்பட்டிருப்பின் இதுவே எனது விருப்பம் குறைபாடுகளுடனும் சிறப்பு குன்றியும் அமைந்திருந்தால் என்னால் செய்ய முடிந்தது அவ்வளவுதான் திராட்சரசத்தை மட்டும் அல்லது தண்ணீரை மட்டும் தனியாக குடிப்பது உடல் நலனுக்கு கெடுதி தரும் மாறாக தண்ணீர் கலந்த திராட்சரசம் இனிமையானது சுவைமிக்கது அதுபோல வரலாற்றை எழுதுவதில் கையாளப்படும் நடை படிப்போரின் செவிக்கு இன்பமோட்டும் மற்றும் சாலமோனின் ஞானம் அதிகாரம் இறை பற்றில்லாதவர்களை கடவுளின் சீற்றம் இரக்கமின்றி இறுதி வரை தாக்கியது ஏனெனில் அவர்கள் செய்யவிருந்ததை கடவுள் முன்னரே அறிந்திருந்தார் இஸ்ராயேலர் புறப்பட்டு செல்ல விடை கொடுத்து விரைவில் அவர்களை வெளியே அனுப்பி வைத்த அதே எகிப்தியர்கள் பிறகு தங்கள் மனத்தை மாற்றிக்கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தார்கள் எகிப்தியர்கள் தங்களுள் இறந்தவர்களின் கல்லறைகளில் புலம்பி அவர்களுக்காக இன்னும் துயரம் கொண்டாடுகையில் இன்னோர் அறிவற்ற சூழ்ச்சியில் இறங்கினார்கள் முன்பு யாரை வெளியேறும்படி வேண்டிக்கொண்டார்களோ கொண்டார்களோ அவர்களையே தப்பியோடுவோரைப் போல துரத்திச் சென்றார்கள் தங்கள் நடத்தைக்கு ஏற்ற முடிவுக்கே அவர்கள் தள்ளப்பட்டார்கள் அதனால் இதற்கு முன் நடந்தவற்றையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டார்கள் இவ்வாறு தங்கள் துன்பத்தில் குறையாயிருந்த தண்டனையை நிறைவு செய்தார்கள் இவ்வாறு உம் மக்கள் வியத்தகு பயணத்தை தொடர்ந்து சென்றார்கள் அவர்களுடைய பகைவர்களோ விந்தையான சாவை எதிர்கொண்டார்கள் உம் பிள்ளைகள் தீங்கின்றி காக்கப்படும்படி படைப்பு முழுவதும் உம் கட்டளைகளுக்கு பணிந்து மீண்டும் தன் இயல்பில் புத்துயிர் பெற்றது அவர்களது பாசறைக்கு முகில் நிழல் கொடுத்தது முன்பு தண்ணீர் இருந்த இடத்தில் பின்பு உலர்ந்த தரை தோன்றிற்று செங்கடலினூடே தங்குதடை இல்லாத வழியும் சீறி பாயும் அலைகளினூடே புல் திடலும் உண்டாயின உமது கைவன்மையால் காப்பாற்றப்பட்ட மக்கள் அனைவரும் அவ்வழியே கடந்து சென்றனர் உம்முடைய வியத்தகு செயல்களை உற்று நோக்கிய வண்ணம் சென்றனர் குதிரைகளைப் போல குதித்துக்கொண்டும் ஆட்டுக்குட்டிகளை போல துள்ளிக்கொண்டும் தங்களை விடுவித்த ஆண்டவராகிய உம்மை புகழ்ந்து கொண்டே சென்றனர் அவர்கள் வேற்று நாட்டில் தங்கியிருந்த போது நிகழ்ந்தவற்றை இன்னும் நினைவு கூர்ந்தார்கள் விலங்குகளுக்கு மாறாக நிலம் கொசுக்களை தோற்றுவித்ததையும் மீன்களுக்கு மாறாக தவளை கூட்டங்களை ஆறு உமிழ்ந்ததையும் அவர்கள் இன்னும் நினைவில் வைத்திருந்தார்கள் பின்பு சுவையான இறைச்சியை அவர்கள் விரும்பி வேண்டியபோது புதுவகை பறவைகளை கண்டார்கள் ஏனெனில் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவு செய்ய கடலிலிருந்து காடைகள் புறப்பட்டு வந்தன பேரிடியால் எச்சரிக்கப்பட்ட பின்னரே பாவிகள் தண்டிக்கப்பட்டார்கள் தாங்கள் செய்த தீச்செயல்களுக்காக செயல்களுக்காக நீதியின்படி துன்புற்றார்கள் ஏனெனில் அந்நியர் மட்டில் பகைமையுடன் நடந்து கொண்டார்கள் சோதோம் நகரைச் சேர்ந்தோர் தங்களை நாடி வந்த வேற்றினத்தார்க்கு இடம் கொடுக்க மறுத்தார்கள் எகிப்தியர்களோ தங்களுக்கு நன்மை செய்தவர்களையே அடிமைப்படுத்தினார்கள் இது சோதோம் நகரை சேர்ந்தோர் உறுதியாக தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவார்கள் ஏனெனில் அவர்கள் அயல் நாட்டினரை பகைவர்கள் என நடத்தினார்கள் எகிப்தியர்களோ அயல் நாட்டினரை விழாக்கோலத்துடன் வரவேற்று அவர்களுக்கு எல்லா உரிமையும் அளித்த பின்னரும் கொடுந்தொல்லைகள் தந்து அவர்களை துன்புறுத்தினார்கள் நீதிமானின் கதவு அருகில் சோதோம் நகரைச் சேர்ந்தோர் கவ்விய காரிருளால் சூழப்பட்டு தம் தம் கதவை தடவி பார்த்து வழி தேடியது போல் எகிப்தியர்களும் பார்வையற்றுப் போயினர் யாழின் சுருதிகள் மாறாமலே இருந்து கொண்டு பண்ணின் இயல்பை மாற்றி அமைப்பது போல் இயற்கையின் ஆற்றல்களும் செயல்படுகின்றன நிகழ்ந்தவற்றைக் கண்டு இந்த உண்மையை தெளிவாக அறிந்து கொள்ளலாம் நிலத்தில் வாழும் விலங்குகள் நீரில் வாழும் விலங்குகளாக மாறின நீந்தித் திரியும் உயிரினங்கள் நிலத்திற்கு ஏறி வந்தன நீரின் நடுவிலும் நெருப்பு தன் இயல்பான ஆற்றலை கொண்டிருந்தது நீரும் தன் அவிக்கும் இயல்பை மறந்துவிட்டது மாறாக அழியக்கூடிய உயிரினங்கள் நெருப்புக்குள் நடந்தபோதும் அவற்றின் சதையை அது சுட்டரிக்கவில்லை பனிக்கட்டி போல் எளிதில் உருகும் தன்மை கொண்ட அந்த விண்ணக உணவையும் உருக்கவில்லை ஆண்டவரே நீர் எல்லாவற்றிலும் உம் மக்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தினேர் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் நீர் அவர்களுக்கு துணை புரிய தவறவில்லை